ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel Om Linga Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிரேவி தான். ரொம்ப ரொம்ப ஸ்பைஸியாக காரசாரமான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு, அதாவது புளிக்குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மொச்சக்கொட்டை ஓவர் நைட் ஊற வச்சது, இதை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த கிரேவியை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் அப்படின்னு ரெட் கலரில் இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா பக்கத்துலேயே இந்த மாதிரி பெல் சிம்பிள் வரும். இதில் மூணு ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. மேலே இருக்க ஆல் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்கள் மொபைலுக்கே நோட்டிஃபிகேஷன் வரும். கத்திரிக்காய் மொச்சக்கொட்டைக்கு அப்புறம் பூண்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி. இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் தேங்காயும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதோட பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆயில் கொஞ்சம் சூடானதுமே நம்ம ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த புளிக்குழம்பு காரக்குழம்பெல்லாம் பண்ணும்போது சோம்பு சேர்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். ஸ்மெல் அந்த அரோமா அவ்வளோ நல்லாயிருக்கும், நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு. ஸோ பூண்டு வந்து நீங்கள் உரிச்சிட்டு தட்டி கூட போடலாம். நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்தாச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆகணும். நல்லா ப்ரௌனிஷாக வந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த காரக்குழம்பு புளிக்குழம்பு நம்ம சாம்பார் பண்ணும்போது கூட லைட்டாக வெங்காயம் வதங்கினா போதும். பட் காரக்குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வந்தால் தான் காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. இந்த தக்காளி வந்து தேங்காயோடவும் ஒரு தக்காளி போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கிரேவி திக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான சால்ட் இப்போ சேர்த்துருக்கேன். மொச்சக்கொட்டை, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, அதாவது சென்னான்னு சொல்லுவாங்க இல்லையா, கொண்டக்கடலை, இதெல்லாம் சுண்டலாக சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கத்திரிக்காய் சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸோடு நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு டெர்மரிக் பவுடர், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாய் தூள், அதாவது காரக்குழம்பு புளிக்குழம்புக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். இது வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணுறோன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இது வந்து மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்தாச்சு.
இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் கத்திரிக்காய் மட்டும் இல்லை, உருளைக்கிழங்குலையும் பண்ணலாம், கருணக்கிழங்குல பண்ணலாம். அப்புறம் வந்து முள்ளங்கி முள்ளங்கி கூட டேஸ்ட்டாக இருக்கும் மொச்சக்கொட்டையோட செம காம்பினேஷன். ஸோ இந்த மூணு வெஜிடபிளோடையும் இதே மெத்தடில் நீங்கள் பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கிரேவி கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து லாஸ்ட்டாக தான் மொச்சக்கொட்டையை சேர்க்குறேன். அதாவது கிரேவி ரெடி ஆகிற ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு முன்னால் நம்ம திக்கான ஒரு எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து அந்த பதத்துக்கு வரும்போது தான் மொச்சக்கொட்டையை சேர்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி மொச்சக்கொட்டை வந்து நான் வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நான் என்னோடய சேனல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட், காரம், கிரேவி, வெரைட்டி ரைஸஸ், ஸோ எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். சேனலை அப்லோட் கொடுத்தீங்கன்னா எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் போஸ்ட் பண்ணலாம். லாஸ்ட்டாக எனக்கு கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருக்க மாதிரி தோணுச்சு. ஸோ சால்ட் மட்டும் இப்போ சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று தான் பேலன்ஸ். நம்ம வந்து இதில் புளி இன்னும் சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருந்த புளி தண்ணியை இதில் சேர்த்தாச்சு. இன்னொரு டென் மினிட்ஸ் அந்த புளியோட ஸ்மெல் போயிடுச்சுன்னா நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் கிரேவி ரெடி. I hope இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care.